ஹலோ வணக்கம். லாஸ்ட் வீக் சண்டே வந்து நீயா நானா ப்ரோக்ராமில் வந்து வெளிநாடு வாழ் தமிழர்களை பற்றி அதில் பேசியிருந்தாங்க. அதில் வந்து ஒரு 2 பேர் வந்து கோபிநாத் அவர் வந்து கேட்டிருந்தார், உங்களுக்கு இங்கே தமிழ்நாட்டில் ரொம்ப பிடிச்சது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதில் வந்து ஒருத்தர் வந்து கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய திருவள்ளுவர் சிலை பிடிச்சிருந்ததுன்னு சொல்லியிருப்பாங்க. இதே இது வந்து இன்னொரு பொண்ணு வந்து சொல்லியிருக்கோம், திருக்குறள் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு திருக்குறளை பற்றி சொல்லியிருக்கோம். இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து திருவள்ளுவர் அதே போல் திருக்குறள். அந்த ப்ரோக்ராமில் அதை அவங்க 2 பேரும் அதை சொல்லவும் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துட்டு, நான் தான் அந்த மாதிரி யோசிக்கிறேன் அப்படின்னு, எனக்கு தான் அப்படி பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி மாதிரி நான் யோசனை பண்ணிட்டு இருந்தேன். பட் அந்த பையன் வந்து எனக்கு அந்த சிலை ரொம்ப பிடிச்சிருந்ததா சொல்லி சொன்னாப்புல. அதே போல் தான் அந்த கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய அந்த திருவள்ளுவருடைய சிலை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஒரு வாழ்நாளில் வந்து ஒரு கலைஞர் மிகப்பெரிய ஒரு அற்புதம் பண்ணார் அப்படின்னா வந்து அந்த திருவள்ளுவருக்கு உண்டான அந்த சிலையை வந்து அங்கே அவர் வச்சது தான். அவர் திருக்குறள் படித்தது மட்டும் இல்லாமல் அதோட அம்சங்கள் தெரிஞ்சு அதுக்கு வந்து விளக்க உரையும் அவர் கொடுத்துருப்பாரு. அதே போல் மக்கள் வந்து அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி கலைஞர் ஆட்சி செய்யும்போது அந்த திருவள்ளுவர் சிலை கன்னியாகுமரியில் வச்சது வந்து எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்தது. அந்த திருக்குறள் எழுதின திருவள்ளுவருடைய மனநிலை எந்த மாதிரிலாம் இருந்திருக்கும், அவருடைய சுச்சுவேஷன் அப்போ எப்படி இருந்திருக்கும், அவர் எதெல்லாம் வந்து பேலன்ஸ் பண்ணி இருந்திருப்பார், அவருடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்னு பாருங்கள். அவர் இதெல்லாம் அனுபவிக்காமல் வந்து ஒருத்தரை வந்து அந்த மாதிரிலாம் எழுதணும் அப்படிங்கிறது தோணாது. எனக்கும் அந்த திருவள்ளுவரோட சிலையை பார்க்கும்போது, திருக்குறளை படிக்கும்போதும் சரி, எனக்கு அந்த மனநிலை இருக்கும். ஏன்னா திருவள்ளுவர் எப்படிப்பட்ட மனுஷனாக இருந்திருப்பார் அப்போ அவர் வாழும்போது, அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஆர்வமாக இருக்கும். டைம் ட்ராவல் மிஷின் இருந்தால் திருவள்ளுவர் வாழ்ந்த காலத்தில் போயிட்டு அவர் கூட இருந்து பார்த்துக்குவேன். கூட இருந்து போனால் அவர் செய்கிற வேலையை நான் கண்டிப்பாக கெடுத்துருவேன். தூரமாக நின்று பார்க்கணும். அவர் வீட்டுக்கு பக்கத்தில் வாடகைக்கு எடுத்து அவர் எங்கேயோ போனார்னா கூடயே நடந்து போய் அப்படி பார்த்துட்ருப்பேன். நல்லாயிருக்கு, கேட்கும்போதும் விஷுவலாக அது தோணும்போது நல்லாயிருக்கு. எனக்கு அந்த நீயா நானா ப்ரோக்ராமில் அவங்க 2 பேரும் இந்த திருக்குறளையும் பற்றியும் திருவள்ளுவரை பற்றியும் அந்த சிலையை பற்றியும் சொல்லவும் வந்து எனக்கு இந்த இது தோணுச்சு. ஸோ நன்றி, வணக்கம், பாய் பாய்.